2026-ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு முக்கிய ஆய்வில் கழுத்து தமனிகளில் நுண்ணிய பிளாஸ்டிக் துகள்கள் பதிந்திருக்கும் நோயாளிகளுக்கு பக்கவாதம் இல்லைன்னா இறப்பு ஏற்படக்கூடிய அபாயம் 4.5 மடங்கு அதிகம் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கு. இது பிரச்சனையை கொலஸ்ட்ரால்ல இருந்து சுற்றுச்சூழல் மாசுபாடு பக்கம் திருப்புது. நீங்க சாப்பிடக்கூடிய, சுவாசிக்கக்கூடிய பிளாஸ்டிக் உங்க இரத்த நாள அமைப்பை நேரடியாக அடையுது என்பதையும் இது நிரூபிக்குது. மைக்ரோ பிளாஸ்டிக்கை தவிர்ப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாகிவிட்டது. இது உணவு, குடிநீர், காற்றில் கலந்திருக்கு. மனித உடலுக்குள்ளும் கூட இது கண்டறியப்பட்டிருக்கு. சமீபத்திய ஆய்வுகள் பெருந்தமனி தடிப்பு தகடுகளில் பதிக்கப்பட்ட மைக்ரோ பிளாஸ்டிக்கை கண்டறிந்திருக்கு. இது அதிகமாக இருக்கும் பொழுது இதய நோய்க்கான ஆபத்தையும் அதிகரிக்குது. இருந்தாலும் இப்போது வரைக்கும் இந்த துகள்கள் தமனிகளை தீவிரமாக சேதப்படுத்துகிறதா இல்ல நோயை அதிகரிக்கிறதா என்பது தெளிவா தெரியவில்லை. இந்த மைக்ரோ பிளாஸ்டிக் பிரச்சனையால எண்டோடெலியல் செல்கள் அதிகம் பாதிக்கப்படுவதையும் கண்டறிந்திருக்காங்க. இந்த எண்டோதெலியல் செல்கள் இரத்த நாளங்களின் உள்புறணியை உருவாக்கி வீக்கம் மற்றும் இரத்த ஓட்டத்தை கட்டுப்படுத்த உதவுது.